Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வினாடி வினா பொது அறிவு நிகழ்ச்சி தான். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய பொது அறிவு வினா விடை கேள்விகளெல்லாம் கொடுத்துருக்கேன். அதை போய் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? முதல் முதலில் தவணையில் கட்டும் முறையில் கொடுக்கப்பட்ட பொருள் எந்த பொருள்? தையல் எந்திரம், சிங்கார். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. புத்தர் தன்னுடைய முதல் உபதேசத்தை உபதேசித்த இடம் எது? சாரநாத். இந்தியாவில் இருக்கிற உயர் நீதிமன்றங்கள் மொத்தம் எத்தனை? 21. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் பழைய பெயர் என்ன? The Imperial Bank. Oxford ஆங்கில அகராதியை முதலில் தொகுத்தவர் யார்? ஜேம்ஸ் முர்ரே. உப்பு நீர் ஏரிகள் அதிக உள்ள இந்திய மாநிலம் எது? குஜராத். உலகிலேயே தேனை அதிகமாக உற்பத்தி செய்யும் நாடு எது? அமெரிக்கா. இந்தியாவில் கல்வித்துறையில் உதவித்தொகை அளிப்பதை ஆரம்பித்தவர் யார்? டல்ஹௌசி பிரபு. மிக உயரமான இடத்திலும் உயிர் வாழக்கூடிய ஒரே பூச்சி எது? சிலந்தி. உலகில் அதிக சாலை விபத்து நடக்கும் நாடு எது? இந்தியா. இன்னைக்கு நம்ம பார்த்தது வினாடி வினா பொது அறிவு கேள்வி பதில் தாங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.